ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my YouTube channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக்கு இல்லை இன்ஸ்டா ஷேர் சேட்டில் வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க சார். ஸோ இன்ஸ்டாவில் எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ எண்ட் வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கம்மியாகவே தான் டியூரேஷன் தான், ஃபாஸ்ட்டாக முடிச்சிடலாம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டுடே டாஸ்க்கு போகலாம். நான் உங்களுக்கு டாஸ்க்லேருந்தே உங்களுக்கு ஷோ பண்ணுறேன், அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இன்ஸ்டாக்கு போனால் உங்களுக்கு புரியாது இல்லையா? ஸோ அதனால தான் உங்களுக்கு நான் டாஸ்க்லேருந்தே வரேன். ஸோ கோ டு டாஸ்க் போங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சேம் தான், அமேசான் வெப்சைட்லேயோ இல்லை ஆப்பில் ஒரு இமேஜ் எடுக்கணும், அந்த ப்ராடக்டை நம்ம செலக்ட் பண்ணணும், அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். அதுக்கப்புறமா அதில் வந்து இந்த ஹேஷ்டேகை யூஸ் பண்ணிவிட்டு அதில் ஷேர் பண்ணிவிட்டு காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து நம்ம சப்மிட் பண்ணணும். இப்போ நான் உங்களுக்கு வந்து அமேசானுக்கு போகலாம். ஓகே, இப்போ நான் வந்து இதை செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு இதை வந்து இப்படி கீழே வரைக்கும் நல்லா பார்த்துட்டு நெக்ஸ்ட் எது இமேஜ் இருக்கான்னு பாருங்கள். ஓகே, இதை அப்படியே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து இதை லாங் ப்ரெஸ் பண்ணி காப்பி பண்ணிக்கலாம். அடுத்தது ஃபேஸ்புக் போகலாம். ஃபேஸ்புக் சாரி இன்ஸ்டாக்கு போகலாம். ஒரு நிமிஷம். ஓகே, இப்போ இன்ஸ்டா வந்துட்டோமா? இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சிம்பிள் இருக்கா, இதை டச் பண்ணிங்க அப்படின்னா ரீசன்ஸ் வரும். நம்ம எடுத்த இமேஜஸ் இங்கே இருக்கா. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அப்படி கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கீழே நெக்ஸ்ட்டு கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நம்ம அந்த பேஸ்ட் பண்ணுறோம் இல்லையா, அந்த ப்ராடக்டில் உள்ளதை பேஸ்ட் பண்ணிட்டோம் இல்லையா, பேஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு நம்ம ஒரு மெசேஜ் டைப் பண்ணுவோம் இல்லையா, போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ஹேஷ்டேகை போடணும். இந்த லாங் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே, காப்பி பண்ணிவிட்டு இங்கே வாங்க, இன்ஸ்டாக்கு லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி தான் இந்த இமேஜை நம்ம செலக்ட் பண்ணிட்டோம், அந்த ஹேஷ்டேக் இதில் என்ட்ரு பண்ணிட்டோம், அந்த இமேஜை காப்பி பேஸ்ட் பண்ணிட்டோம், நம்மளும் ஒரு மெசேஜை டைப் பண்ணிட்டோம். இப்போது இதை ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆடியன்ஸில் வந்து எவ்ரி ஒன் அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுன்னு பண்ணிங்கன்னா அது ரீச் ஆகாது. இப்போ நம்ம ஃபேஸ்புக்கில் பப்ளிக்குன்னு சொல்கிற மாதிரி இது வந்து எவ்ரி ஒன் அப்படின்றத ஆப்ஷன் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வேறு எதுவும் இல்லை, ஜஸ்ட் இது வந்து நீங்கள் வந்து ஷேர் ஆப்ஷன் கொடுத்துருங்க. ஷேர் ஆகிடும். இந்த இடத்துல உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ ஷேர் ஆன உடனே இந்த இடத்துல த்ரீ டாட்ஸ் இருக்கு இல்லையா, இதை டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து டச் பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு வந்து இந்த ஷோ ஆப்ஷன் ஷோ ஆகாது, அவங்க வந்து இன்ஸ்டாகிராம் லைட் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இதை டச் பண்ண உடனே காப்பி லிங்க் இருக்கு இல்லையா, காப்பி பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா பேக் போகலாம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில்ன்றதுல வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் போட்டுக்குங்க. இந்த ஆப்ஷனில் டச் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமை டச் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் டச் பண்ண உடனே இங்கெல்லாம் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, இதை எதுவுமே நீங்கள் டச் பண்ணாதீங்க. லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் கொடுத்துருங்க, அவ்வளோதான். கொடுத்துட்டு இதை வந்து சப்மிட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சப்மிட் ஆகிடும். சப்மிட் ஆன பிறகு நீங்கள் வந்து டேஷ்போர்டில் போய் பாருங்கள், ஷோ ஆகும். ஸோ நான் ஆல்ரெடி ஒரு டாஸ்க் பண்ணதுனால நான் அதை சப்மிட் கொடுக்கல. உங்களுக்கு அது சப்மிட் கொடுத்தீங்கன்னா அந்த இடத்துல சப்மிட் ஆகிடும். ஸோ ஆஸ் ஆஸ் யூஷுவல் நீங்கள் உங்கள் பே அவுட் ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். அதே மாதிரி உங்களோட டேஷ்போர்டில் நீங்கள் டச் டச் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு அமௌண்ட்டு ஷோ ஆகும். ஸோ இப்படி தான் வந்து இன்ஸ்டாவில் நீங்கள் வந்து ஷேர் பண்ணணும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ கிளியராக புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மறக்காமல் யாரெல்லாம் இன்ஸ்டாவில் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அவங்க எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கரெக்டாக டாஸ்க் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you. And இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.